கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை கேட்போம். சங்கீதம் 73:28 முன்பகுதி சொல்லுகிறது, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். தாவீதினுடைய அனுபவம். ஆசாப் இவ்விதமாக சொல்லுகிறார், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான முறைகளில் நேரத்தை போக்குவார்கள். ஒரு சகோதரரோடு பேசிக் கொண்டிருந்தேன். எனக்கு இவைகளில் அடிக்ட், சிலருக்கு அவைகளில் அடிக்ட், சிலருக்கோ அப்படிப்பட்ட காரியங்களில் அடிக்டாக இருப்பார்கள். ஆனா ஆசாப் தன்னுடைய பிராக்டிக்கல் லைஃப்ல சொல்றார், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நண்பர்கள் இருப்பார்களே என்றால் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இணைந்தே செல்வார்கள், இணைந்தே அலைவார்கள், இணைந்தே பேசுவார்கள். அதே போல எனக்கு ஆண்டவரோடு நான் அண்டிக் கொண்டிருக்கிறவனாக இருப்பேனே என்றால் ஆண்டவரோடு நான் நேரத்தை செலவழிப்பேன், ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை நான் செய்வேன், ஆண்டவருடைய விருப்பத்தையே நான் நிறைவேற்றுவேன். என்னுடைய ஓட்டம், என்னுடைய நோக்கம், என்னுடைய எல்லாமே அவர்தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்குள்ள இருந்துச்சுன்னா நிச்சயமாகவே அது பாக்கியம் உள்ளது. ஒவ்வொருவரும் இந்த அனுபவத்துக்குள்ள வரணும். எனக்கு சினிமா பார்ப்பதே, எனக்கு தொழிலை விருத்தியாக்குவதே, எனக்கு பணம் சேர்ப்பதே அப்படின்னு நலம் நலம் என்று ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்துல நான் ஆண்டவரோடு அண்டிக் கொண்டிருக்கிறேன். அந்த அண்டிக் கொள்ளுதல் என்பது மிக முக்கியமானது. இப்படி அண்டிக் கொள்ளுகிற அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களே என்றால் அதை விட பாக்கியமுள்ள வாழ்க்கை வேற ஒண்ணுமே இல்லை. ஆண்டவரே, இந்த அண்டிக் கொள்ளுகிறதை நாங்கள் திறம்பட செய்வதற்கு தேவையான பலனினால் எங்களை வழி நடத்தும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை அண்டி பிழைக்கவும் அண்டி வாழவும் எங்களுக்கு பலன் தாரும், கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.